ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உன்னுருவம் போல்மை கருத்தும் பாழியாம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவா.
Reflecttn Tamil Nadu நேயர்களுக்கு இனிய வணக்கம். திருப்பாவை நாலாவது பாசுரத்தினுடைய விளக்கத்தை தான் இப்போ நாம பார்க்க போறோம். இந்த ஆழி மழை கண்ணா அப்படின்னு சொன்னா மழைக்கு காரணமானவன் வருண பகவான், மழைக்கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மழைக்கடவுள் வந்து தன்னிடத்துல இருக்கிறத எதையுமே கரவாமல், கரவாமல் என்றால் மறைக்காமல் கொடுக்க வேண்டும். ஆழி உள் புக்கு முகர்ந்து கொடாத்தேரி அப்படின்னு சொல்லும் பொழுது என்னன்னா, அந்த கடல் நீரை வந்து நடு கடல்ல வந்து பார்த்தோம்னா அந்த வருண பகவானானவன் அப்படியே அந்த மழை பொழியக்கூடிய கடவுளானவர் அப்படியே உள்ள போய் அந்த தண்ணியெல்லாம் அப்படியே எடுக்கிறாரு. எடுத்து மேகமூட்டமாக மேலே சென்று மேகமெல்லாம் கருத்திருக்கு, மழை எப்படி பொழியோ என்கின்ற மழையினுடைய சுழற்சி, அதாவது நீரினுடைய சுழற்சியை ஆண்டாளானவள் ரொம்ப அழகா சொல்லியிருக்கா. எப்படி இங்க இருந்த தண்ணியானது மேல் நோக்கி பாய்ந்து மேகமெல்லாம் கருத்து அந்த மேக மூட்டம் ஏற்பட்டு மறுபடியும் மழையாக பொழிகின்றாள். அப்படி மேகமாக அங்கிருந்து பரி பொழிகின்ற மழையினுடைய தன்மையை பத்தி முதல்ல சொல்லிட்டு, ஊழி முதல் உருவம் மெய்கருத்து, அந்த இறைவன் எப்படி இருக்கிறான் பார்த்தா பத்மநாபன் கையில், பத்மநாபன் என்பவன் தோளானது விரிந்து கிடக்கிறது. அந்த விரிந்த தோளின் மீது இருக்கின்றவர் தன்னுடைய குழந்தைகள் அத்தனை பேரையும் காப்பாற்றக்கூடியவனாக இருக்கின்றான். எப்படி போன பாசுரத்துல வந்து தாயானவள் எப்படி அணைத்து கொண்டு உறங்குகின்றாளோ, எப்படி பாதுகாப்போடு இருக்கின்றாளோ, அதை போன்று இந்த உருவமானது மெய் கருத்து மேலே இந்த மழையானது சென்று கருப்பா போது மேல அப்படி போய் அந்த மேகமூட்டத்தில் மழை பொழிந்து இந்த தோள் உடைய பத்மநாபனானவன் ஆழி போல் மின்னி, ஆழின்னு அவருடைய கையிலே இருக்கக்கூடிய சங்கு சக்கரம் இருக்கு. அந்த ஆழி என்பது வந்து இந்த சக்கர, அந்த சக்கரமானது எப்படி அதிர வேண்டும், அந்த சக்கரம் வந்து சுழற்சி ஏற்பட்டுன்னு இருக்க வேண்டும். தாழாதே சாரங்க முதை, அதாவது நாங்க வந்து மார்கழி மாசத்துல ரெண்டாவது பாசத்துல சொல்லியிருக்கா, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி. இப்படி நாங்க விரதம் இருக்கிறோம். எதுக்காக விரதம் இருக்கிறோம்? கண்ணனோடு சேர வேண்டும் என்பதற்காக நாங்க விரதம் இருக்கிறோம். அப்படி நெய்யையும் பாலையும் உண்ணாததுனால எங்க உடம்பெல்லாம் ரொம்ப மெலிஞ்சு போச்சு. நீ காலம் தாழ்ந்து மழையை பொழிஞ்சன்னா எங்களால தாங்க முடியாது. ஏன்னா கோபாலர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இவங்க கூட சேரக்கூடாது, கண்ணனோடு சேராதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ மழையை பொழிந்தாதான் நாங்க என்ன செய்வோம்னா கண்ணனோடு சேர முடியும் அப்படின்றதுனால நேரம் தாழ்த்தாமல் மழையை பொழியணும்னு கேட்கிறா. ஆனா எம்பெருமானுடைய அருள் என்னன்னு கேட்டா, யாரெல்லாம் பெருமாளினுடைய பக்தர்கள் பாகவதர்கள் இருக்கிறாங்களோ அவங்க இடத்துல எல்லாம் இதர தெய்வங்கள் வந்து என்ன ஏதுன்னே பார்க்க மாட்டாங்களாம். முதல்ல அவர்களுக்கு சட்டென்று சென்று உதவியை செய்வார்கள். அப்படி இந்த ஆயர்பாடி பெண்கள் எல்லாம் கூடி மழை கடவுளிடத்துல நீ மழை பொழிய வேண்டும் அப்படி கேட்கும் பொழுது அந்த மழை தெய்வமானது அருகே வந்து கேட்கிறான், உங்களுக்கு என்ன வேணும் அப்படி கேட்கும் பொழுது எங்களுக்கு மழை வேணும் அப்படின்னு சொன்ன உடனே தாழாது, அந்த கொஞ்ச நேரம் கூட நீ வந்து தாமதப்படுத்தாமல் எப்படி வில்லிலே இருந்து அம்பானது பாய்கின்றதோ அது போல நீ ஆனது மழையை பொழிந்து எங்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் மகிழ்விக்க வேண்டும். அப்பதான் நாங்க கண்ணனோட கூட முடியும். அப்பதான் நாட்டுல இருக்கிற அத்தனை இடங்கள்லையும் வந்து மழை பொழிந்தால்தான் பயிர் விளையும். பயிர் விளைந்தாதான் எங்களை வந்து என்ன செய்வாங்க, அனுப்பி வைப்பாங்க. அதனால காலம் தழுத்தாமல் உடனே நீ பெய்ய வேண்டும் அப்படி கேட்கிறா. ஆக மழையும் பொழியப்படுகின்றது. இந்த இடத்துல பார்த்தோம்னா முதல் பாடல், இரண்டாவது பாடல், மூன்றாவது, நான்கு பாடல்கள்லையும் நீராடல்னு என்ன கேட்கிறா. ஆனா எந்த இடத்துலையுமே வந்து அவள் நீராடச் செல்லவில்லை. அப்படின்னா நீராட்டம் என்பது என்னன்னு கேட்டா, அகப்பொருள்ல வந்து நம்ம பார்த்தோம்னா அத தலைவனை பிரிந்திருக்கக்கூடிய தலைவியானவள் ரொம்ப கஷ்டத்துல இருப்பா. தலைவன் எப்போ வருவான்னு தெரியலையே அப்படின்னு. அந்த நேரத்துல இவ கனவு காணுவா. அதாவது தலைவனோடு சேர்ந்து இருப்பது போல கனவு காணுவா. அடுத்த நாள் வந்து அவளுடைய உடலினுடைய மெலிவை கண்டு தோழியானவள் கேட்பா, ஆமா நீ எங்க போனேன்னு கேட்பா. இவள் கண்டது கனவு. ஆனா கேள்வி என்ன கேட்பானா, நீ எங்க போனேன்னு. அப்போ சுனையாட போனேன்னு சொல்லுவ. சுனையாடுதல் என்றால் மலைக்கு மேலே இருக்கின்ற நீர்வீழ்ச்சியிலே சென்று நீராடுதல். அது போல நீ இங்கே இருக்கின்ற ஆயர்பாடி பெண்கள் எல்லாம் கண்ணனுடைய நினைவலைகள், கண்ணனையே தனக்கு கணவனாக வர வேண்டும் என்று அணுகாரத்துல அவர்கள் எல்லோரும் நீராடினார்கள். இந்த நான்கு பாடல்கள்ல தான் நீராடல் வரும். அடுத்த பின்னால் ஒரு நாடு பாடல்ல நமக்கு நீராட்டத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதை பின்னால பார்க்கலாம். வணக்கம்.